வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, அதாவது இரண்டாவது மனைவியின் பெயரில் இருக்கக்கூடிய சொத்தில் வந்து அவருடைய கணவருக்கு வந்து உரிமை இருக்கா இல்லையா, அதே மாதிரி முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தைகள் வந்து இந்த இரண்டாவது மனைவியின் பெயரில் இருக்கக்கூடிய சொத்தில் வந்து உரிமை கொண்டாட முடியுமா முடியாதா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோடைய முக்கியமான தலைப்பு. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள், சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட முன் தீர்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்காக பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த வீடியோவில் வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே ஒரு ஆலோசனைகளை தவிர நிரந்தரமான தீர்வு அல்ல. பொதுவாக நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை சொத்து சார்ந்த அவேர்னஸ் வீடியோக்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அப்படி சொத்து சார்ந்த அவேர்னஸ் வீடியோக்களை வந்து உங்களுக்கு எளிதாக புரியக்கூடிய வகையில் சொல்லணும் அப்படின்னா அங்கே வந்து சில எடுத்துக்காட்டுகளுடன் உங்களுக்கு சொன்னால் தான் நீங்கள் வந்து எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் இன்றைக்கி எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏ என்பவர் வந்து இந்து திருமண சட்டத்தின்படி கடந்த 1980ஆம் ஆண்டு ஒரு பெண்ணை வந்து சட்டப்படி திருமணம் செய்கிறாரு. அப்படி திருமணம் செய்யக்கூடிய அந்த ஏ என்பவருக்கு வந்து 2 ஆண் வாரிசுகள் இருக்காங்க, 2 பெண் வாரிசுகள் இருக்காங்க. ஆனால் அவருடைய மனைவி வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிடறாங்க. ஆனால் இந்த ஏ என்பவர் வந்து மீண்டும் சில ஆண்டுகள் கழித்ததுக்கு பிறகு இந்து திருமண சட்டத்தின்படி இரண்டாவது மனைவியை வந்து சட்டப்படி திருமணம் செய்கிறாரு. அப்படி திருமணம் செய்யக்கூடிய அந்த இரண்டாவது மனைவிக்கு வந்து எந்த ஒரு வாரிசுகளும் இல்லை. ஆனால் இந்த இரண்டாவது மனைவி வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிடறாங்க. அப்படி இறக்கக்கூடிய அந்த இரண்டாவது மனைவி பெயரில் வந்து அசையா சொத்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்தை வந்து சட்டப்படி யார் உரிமை கொண்டாட முடியும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோடைய முக்கியமான தலைப்பு. அதாவது இரண்டாவது மனைவி வந்து இறந்து போயிடுறாங்க. அவருடைய இறப்புக்கு பிறகு, அதாவது இரண்டாவது மனைவிக்கு வந்து யாருமே வாரிசு இல்லை. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால இரண்டாவது மனைவி வந்து இறந்து போயிடுறாங்க. அப்படி இறக்கக்கூடிய அந்த இரண்டாவது மனைவி பெயரில் வந்து அசையா சொத்து இருக்குது அப்படின்னா அந்த அசையா சொத்தை வந்து இங்கே வந்து ரெண்டு வகைகளாக நம்ம வந்து பிரிச்சுக்கிடுவோம். ஒன்று, அந்த இரண்டாவது மனைவிக்கு வந்து பூர்வீக வழியில் அவருடைய தாய் வழியில் வந்த சொத்தாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சொத்தில் போயிட்டு அவருடைய கணவர் என்று சொல்லக்கூடிய அந்த ஏ என்பவர் வந்து சட்டப்படி உரிமை கொண்டாட முடியாது. அதே மாதிரி முதல் தாய்க்கு பிறந்த அந்த வாரிசுகளும் இந்த சொத்தில் வந்து சட்டப்படி உரிமை கொண்டாட முடியாது.
எப்போது அந்த இரண்டாவது மனைவியுடைய சொத்தில் வந்து உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னா, அதாவது இரண்டாவது திருமணம் செய்ததுக்கு பிறகு அந்த இரண்டாவது மனைவி வந்து சுயமாக சம்பாதித்தோ அல்லது கணவருடைய ஒத்துழைப்பில் வந்து ஒரு சொத்தை வாங்கியிருக்காரு, ஆனால் அவருக்கு வந்து வாரிசு இல்லை, ஆனால் அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிடறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய இறப்புக்கு பிறகு, அதாவது சுயமாக சம்பாதித்த சொத்தாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சொத்துக்கு வந்து சட்டப்படி யார் அங்கே வாரிசாக, அதாவது யார் அங்கே உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருடைய கணவர் தான் அந்த சொத்தை வந்து சட்டப்படி உரிமை கொண்டாட முடியும். அவருக்கான பங்கை வந்து அவருடைய முதல் வாரிசுகளுக்கு வந்து முதல் தாயுடைய முதல் மனைவியுடைய வாரிசுக்கு வந்து சட்டப்படி எழுதி வைப்பதற்கு அவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் இரண்டாவது மனைவி பெயரில் இருக்கக்கூடிய அந்த தாய் வழியில் வந்த சொத்தை வந்து எக்காரணத்தை கொண்டும் அவருடைய கணவரோ அல்லது முதல் மனைவிக்கு பிறந்த அந்த வாரிசுகளோ அங்கே போயிட்டு உரிமை கொண்டாட முடியாது. அதே அவருடைய சொந்த சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்து அந்த சொத்து வந்து அவர் பேரில் இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து அவருடைய கணவர் தான் முதல் வாரிசாக வராங்க. அப்படி வாரிசாக வரக்கூடிய அவருடைய பங்கை வந்து அந்த முதல் மனைவியுடைய வாரிசுகளுக்கு வந்து எப்போ வேண்டுமானாலும் அதை வந்து தான செட்டில்மெண்ட்டாகவோ அல்லது உயிலாகவோ எழுதி வைக்கிறதுக்கு அவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. அதே மாதிரி இந்த இரண்டாவது மனைவிக்கு வந்து சீதனமாக கொடுத்த நகையில் போயிட்டு அந்த கணவரோ அல்லது முதல் மனைவியுடைய வாரிசுகளோ உரிமை கொண்டாடுறதுக்கு அவருக்கு வந்து அதிகாரம் இல்லை. அந்த சீதனமாக போட்ட அந்த நகையை வந்து மீண்டும் அவருடைய பூர்வீக வழியில் யாரெல்லாம் வாரிசாக வராங்களோ அவர்களுக்கு திருப்பி தான் நீங்கள் கொடுக்க வேண்டும். அதை போயிட்டு சட்டப்படி நீங்கள் வந்து உரிமை கொண்டாட முடியாது. அதே மாதிரி அந்த இரண்டாவது மனைவி வந்து கல்யாணத்துக்கு பிறகு அவர் சுயமாக சம்பாதித்து வாங்கின நகையாக இருக்கட்டும் அல்லது கணவர் வாங்கி கொடுத்த நகையாக இருந்துச்சு, அதற்கான ஆதாரங்கள் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அந்த நகையில் போயிட்டு நீங்கள் வந்து சட்டப்படி உரிமை கொண்டாட முடியும். ஆனால் திருமணம் செய்யும்போது சீதனமாக கொடுத்த அந்த நகையில் போயிட்டு நீங்கள், அதாவது இந்த ஏ என்று சொல்லக்கூடிய அந்த கணவர் வந்து உரிமை கொண்டாட முடியாது. அதே மாதிரி அந்த முதல் மனைவிக்கு பிறந்த அந்த வாரிசுகளும் அதில் போயிட்டு உரிமை கொண்டாட முடியாது. அதை சட்டப்படி அந்த நகையை வந்து மீண்டும் அவர் பிறந்த வழியில் வரக்கூடிய அவர்கள்ட்ட தான் அந்த நகையை வந்து ஒப்படைக்கணுமே தவிர அதில் போயிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து உரிமை கொண்டாட முடியாது. நண்பர்களே, இப்படித்தான் இரண்டாவது திருமணம் செய்திருந்து இரண்டாவது மனைவி பெயரில் வந்து ஏதோ ஒரு அசையா சொத்து இருக்குது அப்படின்னா அந்த அசையா சொத்து வந்து எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அப்படி வந்த சொத்தில் வந்து சொந்தமாக சம்பாதித்த சொத்தாக இருந்தால் எப்போதெல்லாம் நீங்கள் வந்து உரிமை கொண்டாட முடியும். அதே அவருடைய தாய் வழியில் வந்த சொத்தாக இருந்துச்சு அப்படின்னா எப்போதெல்லாம் நீங்கள் வந்து உரிமை கொண்டாட முடியாது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.